ஈழத்தமிழர்களை விட நீங்கெல்லாம் தமிழர்களாடா? நீங்க தமிழர்களா? வந்தேரி ஆரிய வந்தேரின்னு சொல்ற நீங்கெல்லாம் தமிழரா? ஃபர்ஸ்ட் நாலு பேர் எப்படியோ பேசிட்டு போறா, அதையெல்லாம் நாம வந்து நாய் குறைக்கிறதுன்னு நினைச்சு அப்படியே கடந்து போயிடணும். ஹலோ, என்ன தவிர அங்க இருக்கிறது சுத்தி எல்லாம் குறைச்சிட்டே இருக்கு. இதுல குறைக்கிறது குறையல, நாம கடந்து போறோம் பாரு, நாம தான் ரொம்ப குறையிறோம். நான் சண்டை போடுறேன்னு வரேன், என்ன நீங்க ஊக்குவிக்கலன்னா கூட பரவாயில்ல, என்ன நீங்க வந்து பின்ன அடைய செய்யாதீங்க. எனக்கு எதுக்கு இங்க கிடைக்கலன்னா இப்பதான் இடபிள்யூஎஸ் கொண்டு கொண்டு வந்திருக்காளோன்னு, இப்பதான் நீட்டு கொண்டு வந்திருக்காளோன்னு நம்ம பசங்க அதுல ஜெயிச்சிருவா. நோ கே ராம் அப்படின்னு சொல்லி அவர் தான் முதல்ல வந்து பிரசாதத்தை வாங்கி வெளியே வருவாரு. இப்படிதான் அவங்க அவங்க அவங்களுக்கு தேவையான மாதிரி அழகா மதிச்சுதான் நடந்துட்டு இருக்காங்க. நம்ம யாரையும் வர வேணாம்னு சொல்லல, வர வேணாம் சொன்னான்னு சொல்லி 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 போய் பரப்புறதை நம்ம எதிர்த்து போராடணும். போராடணும்னா நம்மளுக்கு நம்பர்ஸ் தேவை. நம்பர்ஸை விட அதிகமா நான் நிறைய பேர் இருக்கேன், ஆனா நாங்க யாரும் இதுக்கெல்லாம் வரமாட்டோம். இவ தனியா அங்க வந்து ரோட்ல கத்தின்னு இருக்கா பாரு. இதெல்லாம் விட்டுட்டு அழகா அமெரிக்கால இருந்தா தெரியுமோ, அமெரிக்கால இருந்தா இங்க வந்து புருஷனை விட்டுட்டாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க, நம்ம மேல பழிய போடுறாங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணு. இதை எதுக்கு சொல்றேன்னா, எல்லா இடத்துலயும் பிராமணர்களை தமிழ்நாட்டுல நீ தமிழனே இல்ல தமிழனே இல்ல எதுக்கு சான்ஸ்கிரிட்ல பூஜை பண்றேன்னு சொல்றாங்களே, ஈழத்தமிழர்கள் இல்லாத நாடே கிடையாது. நான் கனடாவில பார்த்தேன், ஆஹ் ஜெர்மனில பார்த்தேன், யூரோப் நிறைய பார்த்தேன், யூகேல பார்த்தேன். என்ன அழகா செய்யறாங்க தெரியுமா? அந்த வேத முழக்கத்தோட அவங்க வந்து அந்த கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு இடத்துக்கும் நான் தான் கோயில்னா ரொம்ப பிடிக்குமாச்சே போய் நிக்கிறேன். என்ன பெருமையா இருக்கு, என்ன சிலிர்ப்பா இருக்கு. அழகான தூய சமஸ்கிருதத்துல ஒரு முறை, அழகான தூய தமிழ்ல இன்னொரு முறை, அங்க பிராமணர்களுக்கு அங்க அந்த வைதீக பிராமணர்களுக்கு அவர்கள் கொடுக்கும் அந்த மரியாதையும், எல்லாரும் ஒரே சமூகம். அவங்க அந்த இதெல்லாம் முடிச்சிட்டு வெளியே வந்து எல்லாரும் சேர்ந்து சமபந்தி போஜனமா தான் சாப்பிடுறாங்க. அவங்க கொடுக்கிற அந்த மரியாதை, சாமி சாமின்னு கொஞ்சம் மரியாதை. நான் தெரியாம கேக்குறேன், ஈழத்தமிழர்களை விட நீங்களா தமிழர்களாடா? நீங்க தமிழர்களா? வந்தேரி ஆரிய வந்தேரின்னு சொல்ற நீங்கெல்லாம் தமிழரா? ஃபர்ஸ்ட் ஈழத்தமிழர்களை விட உங்களுக்கு எல்லாம் தமிழ் பற்று அதிகமா? அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்மீகமும் அறமும் வேற யாருக்கு தெரியும்? அங்க எல்லாம் இந்த சமுதாயத்தை மதிக்கும் பண்பு மேலோங்கி இருக்கிறது. அவதூறும் பொய்யும் சொல்லி இங்க எவ்வளவு கடைசியா முடிச்சுக்கிறேன்.
உண்டா இல்லையா? அப்புறம் நீங்க தானே பிரிட்டிஷ்காரனுக்கு சேவகம் பண்ணி அவங்களுக்கு துபாஷியா வேலை செஞ்சு, மினிஸ்டரா வேலை செஞ்சு, அவங்களுக்கே வேலை செஞ்சு. நான் உடனே கேட்பேன், சரிப்பா நாங்க தான் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து மினிஸ்டரா போயிட்டோம், ஓகே ஒத்துக்கிறேன். நீங்கெல்லாம் என்ன பண்ணீங்க? பட்டாளத்துல இருந்தது ஓன் தாத்தா, சமைச்சு போட்டது ஓன் பாட்டி இல்லையா? உங்க அவன் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் இந்திய படையினர் எல்லாரும் என்ன brahmins இருந்தாங்களா? அதான் அந்த மூணு பர்சன்ட் தானே. அப்ப எப்படி இருக்க முடியும்? நீங்க தானே, உங்களுடைய மூதாதையர் தானே அங்க இருந்தாங்க, உங்களுடைய ஆட்கள் தானே அங்க வந்து அவங்களுக்கு துணி துவச்சு போட்டாங்க, ஷூ மடிச்சு கொடுத்தாங்க. உங்களுடைய மூதாதையர் தானே அவங்களுக்கு பயிர் செய்து சாகுபடி செய்து சோறை அமைச்சு அனுப்பி வச்சீங்க, துணிகளை நெய்து கொடுத்தீர்கள். எல்லா வேலையும் நீங்க தானே செஞ்சீங்க. அவங்களுக்கு வந்து அறிவுரை வேணா நாங்க சொன்னதா நாங்க நீங்க பழி போடுறீங்க, ஒத்துக்கிறோம்பா. ஆஹ் சுதந்திரமே வேணாம், நீங்களே இருந்துருங்க இருந்துருங்க ஒருத்தர் கேட்டாரு. கேட்டா உடனே நாங்களாம் பிற்படுத்தப்பட்டவர்கள். எப்படி பிற்படுத்தப்பட்டவர்கள்? நாயக்கர் என்ற சமூகம் சுதந்திரம் வாங்கிய வேளையில் பிற்படுத்த சமூகம் கிடையாது. எல்லாம் தர்ணா பண்ணி வாங்கின சர்டிபிகேட். எத்தனையோ சமுதாயங்கள் அந்த மாதிரி இருக்கு. கவுண்டர்கள்லாம் வந்து நிலச்சுவாந்தார்கள். அவங்க வந்து இப்போ இப்போ வந்து வன்னியர்களுக்குள்ள போராட்டம் மாதிரி அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணி ரெப்ரசன்ட் பண்ணி வாங்குறாங்க. நியாயமா பார்த்தா தமிழ்நாட்டுல மார்வாடிகளும் சைவ பிள்ளைமாரும் brahmins உம் மட்டும்தான் மைக்ரோ மைனாரிட்டி. நீங்க தான் சண்டை போடணும். போடுங்க, சண்டை போடுங்க, ரௌத்திரம் பழகு. நாம உண்மைகளை உலகுக்கு சொல்லுவோம். யார் கூட்டி கொடுத்தது, யாரு காட்டி கொடுத்ததுலாம் யூடியூப்ல பேசிக்கலாம். உண்மைகளை உலகுக்கு சொல்லுவோம். நம்ம மீது பரப்பப்பட்ட பொய்யான வீணான பழிகளை துடைத்து எறிவோம். இதுதான் உங்களுடைய புத்தாண்டு சபதமாக இருக்கணும். என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி.